சிறுநீர் கழிக்கும் பொழுது அடி வயிறை எக்கி கொள்ள வேண்டும். அதாவது முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கக்கூடாது, முக்கி முக்கி மலம் கழிக்கக்கூடாது. அப்போ சிறுநீர் மலம் கழிக்கும் பொழுது அடி வயிறை எக்கி கொள்ள வேண்டும். சும்மா போயும் உட்காராதீங்க. மலம் கழிக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மாவும் உட்காராதீங்க. சும்மா உட்காரணும். ஃபஸ்ட்டு முக்கி முக்கி மலம் கழிக்கிறாங்களா, முக்கி முக்கி சிறுநீர் கழிப்பாங்க. சிறுநீர் கழிக்கும்போது முக்கக்கூடாது, முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கக்கூடாது, முக்கி முக்கி மலம் கழிக்கக்கூடாது, மலம் கழிக்கும்போது முக்கக்கூடாது. அப்புறம் போயிட்டு அப்போ அதை எப்படி தவிர்ப்பது? முதல்ல சும்மா உட்காந்து பாருங்கள், கஷ்டமாக இருக்கும், பழகணும். ஏன்னா முக்கி முக்கியே சிறுநீர் கழித்தவங்களுக்கு, முக்கி முக்கியே மலம் கழித்தவங்களுக்கு அந்த பழக்கம் வரும். அதை நிறுத்தணும். அதை நிறுத்திட்டு என்ன பண்ணணுன்னா சும்மா போய் உட்காருங்க கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா எக்கி எக்கி மலம் கழிக்கும்போது எக்கணும் வயிறை, சிறுநீர் கழிக்கும்போது வயிறை எக்க வேண்டும். இந்த பயிற்சி எடுக்கணும். எதுக்காக முக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் முக்கும்போது சிறுநீரை வெளியேற்றுகிற அந்த உறுப்புகளின் செயல்பாட்டில் குழப்பம் ஏற்படும். இவர் ஏன் முக்குறாரு, சிறுநீர் கழிக்கும்போது இவர் ஏன் முக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுநீரகமும் அந்த சிறுநீர் பையை வெளியேற்றுறதுல அதுக்கு குழப்பம் வரும். அந்த சிறுநீரை வெளியேற்றுகிற உறுப்புகள் இருக்குல்ல உடம்புல, அதுக்கு குழப்பம் வரும். ஏன்னா சிறுநீரை வெளியேற்றுறது அந்த உறுப்புகளோட வேலை, மலத்தை வெளியேற்றுவது அந்த உறுப்புகளோட வேலை. இவங்க என்ன நினச்சி மலத்துக்கு அந்த, அதாவது மலத்தை வெளியேற்றுகிற அந்த உறுப்புகளுக்கு மலத்தை வெளியேற்ற தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவராக போய் முக்கிக்கிட்டு இருக்கிறார். மலத்தை வெளியேற்றுவது வந்து அந்த உறுப்புகளோட வேலை. அதுக்கு அப்படி ஒரு குணம் இருக்குது. அது எப்படி வெளியேற்றணும், எந்த நேரத்தில் வெளியேற்றணும், எப்படியெல்லாம் வெளியேற்றணும்னு அதுக்கு தெரியும். அது அந்த வேலையை நீங்கள் செய்யணும். அந்த வேலையை நீங்கள் பாருங்கள். மலக்குடல் அந்த மலக்கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த உறுப்புகள் மலக்கழிவுகளை எப்படி வெளியேற்றுகிறது என்பதை கவனித்தால் மட்டுமே போதுமானது. அதை வெளியேற்ற அந்த வேலையை நீங்கள் எடுத்துக்காதீங்க. இவர் முக்குறாரு, அதாவது ஏதோ அந்த உறுப்புகளுக்கு அந்த வேலையை செய்ய தெரியாது, அதனால் நம்ம என்ன இவராக வெளியிலேருந்து முக்கிக்கிட்டு இருக்காரு. இவர் வெளியிலேருந்து அந்த வேலையை செஞ்சிடணும், ஏன்னா அதுக்கு ஒன்றும் தெரியாது. அவர் அந்த அந்த உறுப்புகளின் செயல்பாட்டின் மீது சந்தேகப்படுறார். அதாவது மலத்தை முக்கி முக்கி வெளியேற்றுறாங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மலத்தை வெளியேற்றுகிற உறுப்புகளின் செயல்பாட்டின் மீது இவருக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கு ஒன்றும் தெரியாது, நானாக தான் முக்குனா தான் அது வெளியில் வரும், அதுக்கு ஒரு அளவும் தெரியாது, அதுக்கு மலத்தை வெளியேற்றுவதற்கு அந்த உறுப்புகளுக்கு தெரியாது, அது ஒரு முட்டாள், அதனால் அது ஒன்றும் தெரியாது, நான் தான் முக்கி முக்கி அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி ஒரு கருத்தாக அது மாறிவிடுகிறது. அந்த உறுப்புக்கு கடைசியில் என்ன ஆகிடும் அப்படின்னா, ஆமாப்பா உண்மையிலே எனக்கு ஒன்றும் தெரியாது, என்ன வேலை செய்யவே விட மாட்டேங்கிற, நீயா முக்குற, நான் வேலை செய்யலான்னு பார்க்குறேன், நான் வேலை செய்து அந்த கழிவுகளை வெளியேற்றலான்னு பார்க்குறேன், ஆனால் நீ என்ன பண்ணுற, என்ன வந்து வேலை செய்ய விட மாட்டேங்கிற, நீயா முந்தி முந்தி முக்கிக்கிட்டு இருக்கிற, சரி நீயே பார்த்துக்கோ, எனக்கு அனுபவமே இல்லை, ஒரு நாளும் நான் என்ன எந்த வேலையை செய்ய விட மாட்டேங்கிறேன், எனக்கு இப்போ படிப்படியாக எனக்கு அது ஒன்றுமே தெரியாமல் போச்சு, நீ நினச்ச மாதிரியே இப்போ எனக்கு ஒன்றுமே தெரியல, மலத்தை வெளியேற்றுவதற்கு இப்போ எனக்கு தெரியவே இல்லை, நீயே பார்த்துக்கோ உன் வேலையை, கடைசியில் எனக்கு ஒன்றுமே தெரியாமல் போயிடுச்சு, இனிமேல் என்னால் செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது செயலிழந்து போயிடுது. அதுதான் வந்து இந்த மூல நோய்களுக்கெல்லாம் காரணமாக இருக்குது.
அந்த உறுப்புகளின் செயல்பாடை இழந்து விடுகிறது. அதுக்கு செய்ய தெரியாமல் இவராகவே முக்கிக்கிட்டு இருந்தார்ல, முக்கி முக்கி வெளியேற்றினார்ல, கடைசியில் பார்த்தா அந்த உறுப்புகளுக்கு எப்படி செயல்பட வேண்டும் என்பதே தெரியாமல் போயிடுச்சு. கடைசியில் அது மூல நோயாக மாறிவிட்டது. அது மாதிரி முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கிறது. ஏன்னா சிறுநீர் போய் நீ கழிவறையில் நின்று ஒரு உத்தரவு, ஒரு அனுமதி மூளையில் கிடைக்குது, சிறுநீர் வெளியேறுகிறது. அதை கவனிக்கணும், அவ்வளோதான் வேலை. சும்மா போய் இருக்கணும், போய் அதுதான் வேலை. நீ போய் முக்கி முக்கி சிறுநீர் கழி, நீ முக்கலைன்னா அது வராதா? முக்கலைன்னா சிறுநீர் உள்ளேவே இருந்துடும். அது சிறுநீரை வெளியேற்றுகிற அந்த வேலைங்கிறது சிறுநீரை வெளியேற்றுகிற உறுப்புகளுக்கு அந்த வேலை தெரியும். அதை எப்படி வெளியேற்றணும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். அந்த வேலையை போய் அதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க, சிறுநீரை வெளியேற்றுறதுக்கு அந்த உறுப்புகளுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவராக போய் முக்கிட்டு இருப்பார். முக்கி முக்கி சிறுநீர், ஏன் முக்கலைன்னா அது வராதா? கடைசியில் என்ன ஆகிடும்னா அந்த உறுப்புகளை வேலை செய்ய விடாமல் அதுக்கு அனுபவமே இருக்காது. அதுக்கு கடைசியில் என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த எப்படி வெளியேற்றுறதுனே மறந்துடும். ஏன்னா இவர் எப்போ சிறுநீர் கழித்தாலும் இவர் முக்கிக்கிட்டே இருக்கிறார், அப்போ முக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னோடனே என்ன ஆகும் அப்படின்னா கடைசியில் அந்த அந்த உறுப்புக்கு என்ன தோணுது அப்படின்னா, சிறுநீரை வெளியேற்றுறதுக்கு நான் மறந்து போயிட்டேங்க, கடைசியாக நான் எப்போ நான் வெளியேற்றினேன் அந்த வேலையை நான் செஞ்சதே கிடையாது, எப்போ பார்த்தாலும் அவர் வெளியிலேருந்து முக்கிக்கிறாரு, அதனால முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கிறாரு, நான் எப்படி செயல்படணும்னு எனக்கே மறந்து போச்சு, கடைசியில் இப்போ நான் வந்து எனக்கு மறந்து போய் இப்போ நான் செயலிழந்து போயிட்டேன், எனக்கு பயிற்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுநீரை வெளியேற்றுகிற உறுப்புகள் இருக்குல்ல, அது செயலிழந்து போயிடுது. ஏன்னா இப்போ எப்போவுமே அவர் செயல்பட விடுறதே கிடையாது, வெளியிலேருந்து முக்கிறது. அதே மாதிரி வந்து குழந்தை பிறக்குதா அப்பவும் போய் முக்கு முக்குன்னு இந்த நர்ஸுகள்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. முக்கு நல்ல முக்கு முக்கு, ஏன் முக்கலைன்னா அந்த குழந்தை உள்ளேவே இருந்துருமா? நீ முக்கி தான் அதை வெளியே கொண்டு வரணுமா? சும்மா இரு, அது எப்படி வெளியே வருதுங்கிறத மட்டும் பாரு. அதுக்கு நீ எப்படி இணங்கி நான் ஒத்துழைப்பு பண்ணணும் அதை மட்டும் நீ பாரு, அதை மட்டும் கவனம் செலுத்து. அது எப்படி வருது எப்படி வெளியே வருதுன்னு கவனி. பொறுமையை இழக்காத. ஏன் அவசரப்படுற? ஏன் நீ வந்து முக்கலைன்னா அது உள்ளேவே இருந்துருமா? அந்த குழந்தை உள்ளேவே வளர்ந்து பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போயிட்டுருக்குமா? உள்ளுக்குள்ளே வளர்ந்து பெரிய பையனாகிடுமா? உள்ளுக்குள்ளே அதுக்கு வாழ்ந்துடும். அப்படியே தான் நடந்துடும். அப்படியெல்லாம் கிடையாதுல்ல. கண்டிப்பாக வெளியே வந்து தானே ஆகணும், வெளியே வந்து தானே ஆகணும். அதனால் அதை எப்படி கவனிக்கு, அது எப்படி வெளியே வரப்போகுது, எப்படி நான் இதை வெளியே கொண்டு வரப்போகிறேன்னு நினைக்காது. அது எப்படி வெளியே வரப்போகுது அந்த குழந்தை, அதை மட்டும் கவனிச்சா போதும். ஒரு நிகழ்வு தானாகவே நடக்கும். அது ஏன்னா அது குழந்தைய வெளியே அனுப்புகிற வேலைங்கிறது வந்து பிறப்புறுப்போட சம்மந்தப்பட்டது. அந்த கர்ப்பப்பை பிறப்புறுப்பு அது வந்து அது தானாக நடக்கும். அதை நீங்கள் எப்படி கவனிங்க, எப்படி கவனிக்குங்கிறத கற்றுக்கோங்க.
எப்படி அதை வெளியே அனுப்பணும்? முக்கு, இன்னும் முக்குங்க, உயிரை கொடுத்து முக்குங்க, அப்படின்னு முக்கி முக்கு விடாத அப்படி முக்கு முக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கடைசியில் அது என்னடா இது நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறானே இந்த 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 இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வெளியேற்றுகிற உறுப்பு இருக்குல்ல, அந்த செயல்பாடு அது வந்து பின்வாங்கிடும். அது வந்து கூச்ச சுபாவம். அந்த உள்ளுறுப்புங்கிறது ஒரு கூச்ச சுபாவம் சார்ந்தது. அதுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சாதான் அது வேலை செய்யும். நம்ம இந்த மாதிரி குறுக்கிட்டோன்னு வைங்க, வெளியில இருந்துட்டு குறுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதோட வேலையில் குறுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது வந்து வேலையை நிறுத்திக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா கவனிச்சாலே இந்த மலம் வெளியேறுதுன்னா முக்காமல் இருந்தால் தான் அது வரும். முக்குனீங்கன்னா உள்ளே போயிடும். அந்த மாதிரி அது வந்து ஒரு கூச்ச சுபாவம். அதுக்கு வழி விடணும், அது வேலையை செய்ய விடணும். அப்போ தான் அது ஒழுங்காக வேலை செய்யும். இந்த மாதிரி குறுக்கிடக்கூடாது. சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு 1008 வழி இருக்குது. ஆனால் அதெல்லாம் இங்கே தெரில. இப்போ வந்து சில நாடுகளில் பார்த்தா அறுவை சிகிச்சை பிரசவங்கிறது, அறுவை சிகிச்சை மூலமாக பிரசவம் பார்க்குறதுங்கிறது வந்து குற்றம். சுகப்பிரசவம் தான் பண்ணணும் அப்படின்னு கட்டாய சட்டமே இருக்குது. அப்படின்னா அங்கே ஒரு அறுவை சிகிச்சை கூட நடக்கலை. அப்போ சுகப்பிரசவமாக இருக்கிறதுக்கு 1008 வழி இருக்குது. அது நமக்கு ஒன்றுமே தெரில. இங்கே நம்ம என்ன கண்டுபிடிச்சோம், சின்னதாக ஒரு இது இருந்தால் கூட உடனே ஆப்ரேஷன், சின்னதாக ஒரு ஆபத்து, ஒரு தடையை உணர்ந்தால் கூட அந்த தடையை எப்படி ஜெயிக்கணும், எப்படி சால்வ் பண்ணணும். ஒரு சின்ன பிரச்சனை, அந்த குழந்தை வெளியே வர்றதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி சமாளித்து சரி பண்ணி எப்படி சுகப்பிரசவமாக மாற்றுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரில. உடனே ஆப்ரேஷன், பயப்படுறது, ஐயோ ஐயோ குழந்தை வெளியே வராமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆப்ரேஷன், உடனே கத்தியை தூக்கிடுறான், உடனே கத்தி எடுத்துடுறாரு. அப்புறம் வேறு டாக்டர்களுக்கு கொண்டாட்டம், அப்படியா சின்னதாக ஒரு தடை இருக்கா, உடனே அறுவை சிகிச்சை உடனே. ஏன்னா அதுக்கு தான் நிறைய காசு கிடைக்கும். அப்போ இவங்க வந்து இவங்களுக்கு சுகப்பிரசவங்கிறது நோக்கமே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நல்ல நேரத்தில் குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக முன்கூட்டியே அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தை வெளியெடுத்துரு, சுகப்பிரசவம் தாம்மா உனக்கு அப்படின்ட்டுவாங்க. எப்போ இந்த நேரத்தில், இந்த ராகு காலத்தில், இந்த நேரம் நல்ல நேரத்தில் குழந்தை பிறக்குமா? இல்லை, அதுக்கு அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதுமா, அது எப்போ பிறக்கணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. இல்லை நல்ல நேரத்தில் என் புள்ள பிறக்கணும், அதனால் வயிற்றை அறுத்துருங்க, குழந்தைய வெளியே எடுத்துருங்க. எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி இந்த மூட நம்பிக்கைங்கிறது வந்து எவ்வளோ விபரீதமானதுன்னு நினைக்கிறீங்க. மூட நம்பிக்கைங்கிறது சாதாரணமானது இல்லை, விபரீதமானது. ஒரு முறை அறுவை சிகிச்சை செஞ்சாச்சுன்னா அந்த வயிற்று பகுதி பலவீனமாயிடும். பலவீனமாகி அந்த அந்த பகுதியை அறுத்து வயிற்று அறுக்கிறாங்கல்ல, அது வந்து பலவீனமாயிடும். அது எவ்வளோ விபரீதமானது பாருங்கள். இந்த அறுவை சிகிச்சை என்பது எவ்வளோ கொடூரமானது பாருங்கள். காரணம் தான், அதனால் மூட நம்பிக்கைகளுக்கு இங்கே வழிவிடக்கூடாது. அதனால் சுகப்பிரசவத்தை கட்டாயமாக்கணும். பிரசவத்துக்கு யாருமே கட்டணம் வசூலிக்கக்கூடாது. இந்த தனியார் மருத்துவமனையிலே இருக்கக்கூடாது. தனியார் மருத்துவமனைகள் தான் வந்து இந்த அறுவை சிகிச்சை பிரசவத்துக்கு ஊக்கம் கொடுக்குறவங்க, ஊக்கம் கொடுக்கிறவர்களாக, வரவேற்பு கொடுக்கிறவர்களாக, தோரணம் கட்டி வரவேற்கிறவங்க யார்? மேலதாளத்தோடு தோரணம் கட்டி அறுவை சிகிச்சை வரவேற்கக்கூடியவர்கள் யார்? தனியார் மருத்துவர்கள். இது அரசு மருத்துவமனையில் போனீங்கன்னா அவங்க அந்த வேலையை சுலபமாக பார்க்கணுன்னு தான் நினைப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் வந்து அறுவை சிகிச்சை பண்ணால் அவங்களுக்கு ஒன்றும் வழக்கமாக கிடைக்கிற சம்பளம் தான் கிடைக்க போகுது. அப்போ வேலையை எளிதாக பார்க்கணுன்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால் எந்த அளவுக்கு சுகப்பிரசவம் தான் எளிது. சுகப்பிரசவத்தை தான் அவங்க சுகப்பிரசவமாக மாற்ற முடியுமா, அதுக்கான வழிகளை தான் ஆராய்வாங்க. வேலை ஈஸி. சும்மா ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு அது வேறு தையல் போட்டுக்கிட்டு ரத்த சகதி இவ்வளோ அப்புறம் வந்து பராமரிக்கணும், ஒரு வருஷம் பெட்டில், ஒரு மாதம் பெட்டில் கிடக்கணும். இதுக்கு வந்து சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட்டை முடித்து டிஸ்சார்ஜ் பண்ணுவியா, சுகப்பிரசவமாக மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு இந்த அரசு மருத்துவமனைகள் யோசிப்பாங்க. நோய் குணமாகணும்னு இந்த அரசு மருத்துவர்கள் நோயாளிகள் குணமாகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. வளர்த்துக்கிட்டே போகக்கூடாது, நமக்கு வேலை அதிகமாக போயிடும். அதே தனியார் மருத்துவமனைகள் என்ன நினைப்பாங்க, ஏதாவது நோயை உருவாக்கணும், நோய் புதுசாக வரணும். மழை சீசன் வந்துட்டால் தனியார் மருத்துவமனைகளுக்கு கொண்டாட்டம். ஏன்னா நிறைய நோயாளிகள் வருவாங்க, நிறைய சம்பாதிக்கலாம், சீசன் அது. அது அரசு மருத்துவர்களுக்கு ஐயோ மழை சீசன் வந்துச்சே, மக்களுக்கு நிறைய நோய் வந்துருமே, என்னடா பண்ண, பெரிய வேலை, பெரிய சுமையாயிடுமே, சரி என்ன பண்ண அப்படின்னு தான் நினைப்பாங்க. மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், அப்போ தான் அதான் அரசுடைமையாக்கணும் அப்படிங்கிறது. மருத்துவத்தெல்லாம் அரசுடைமையாக்கணும். அப்போ தான் வந்து அது சுமை இல்லாமல் போகிறோம். அந்த நோய்கள் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, நோயாளிகள் இருக்கக்கூடாது அதிகமாக நினைப்பாங்க. அது மாதிரி தான் இந்த தனியார் பள்ளிக்கூடங்களும். தனியார் அரசு பள்ளிக்கூடங்கள் வந்து அந்த கல்வியை எளிதாக்கணும்னு தான் பார்ப்பாங்க, வேலையை எளிதாக்க வேண்டும் என்று பார்ப்பார்கள். அதுவே இந்த தனியார் பள்ளிக்கூடம் புதுசு புதுசாக அதாவது கல்வியை கற்றுக் கொடுத்து காசை அதை காரணமாக வச்சு காசை வசூலிக்கலாம், டியூஷன் ப்ளஸ் கோச்சிங் அப்படின்னு சொல்லி அதை எதை காரணம் காட்டி அவங்ககிட்ட நிறைய காசை பிடுங்கலான்னு தான் நினைப்பானுங்க. தனியார் மயங்கிறது வந்து சுமைகளை அதிகரித்தும், வாழ்வை கடினமானதாக மாற்றும், எளிதாக வாழ்வதற்கு வழிவகுக்காது. எந்த விதத்துலையும் வந்து தனியார் மயத்தை அனுமதிக்கக்கூடாது. அதனால் இது எதுக்காக ஆரம்பித்தோம்? முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கக்கூடாது, முக்கி முக்கி மலம் கழிக்கக்கூடாது, முக்கி முக்கி குழந்தைகளை பெறக்கூடாது, முக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக எக்கணும், சும்மா இருக்கணும், அப்புறம் எக்கணும். முக்குகிற சிந்தனையே வரக்கூடாதுன்னா அதுலேயும் நமக்கு கடமை இருக்குது. போய் சும்மா இருந்தால் என்றைக்கா ஒரு நாள் முக்க தோணலாம். அதனால் முக்கவே கூடாதுன்னா எக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். சிறுநீர் கழிப்பதற்குன்னு ஒரு முறை இருக்குது. சாப்பிட்றதுக்கெலாம் ஒரு முறை இருக்குன்னு சொல்கிறாங்க. சமணம் குட்டி உட்காரணும், அப்படி இப்படின்னு முதுகு நிமிர்ந்துருக்கணும், யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிறாங்கல்ல. அதே மாதிரி தான் கழிவுகளை வெளியேற்றும் போது தண்ணி குடிக்கும்போது சப்பி சப்பி குடிக்கணும், அண்ணாந்து ஊற்றக்கூடாது வாயில், சாப்பிடும்போது மென்று சாப்பிடும்போது வாயை மூடிக்கிட்டு சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட வழிமுறை சொல்கிறாங்களோ அது மாதிரி கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஒரு வழிமுறை. எக்கிக்கணும், போய் சும்மா இருக்கணும், அப்புறம் வயிற்றை எக்கிக்கணும், எக்கிக்கிட்டு சும்மா இருக்கணும், எக்கிக்கிட்டு சும்மா இருக்கணும். ஒரு கழிவுகளை வெளியேற்றுவதில் கூட நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. வயிற்றை எக்கணும், எக்கிக்கிட்டு இந்த முக்கக்கூடாதுங்கிறக்காக தான். முக்குவதில் நமக்கு ஆர்வம் வந்து ஈடுபாடு வந்து விடக்கூடாது, முக்குவதில் கவனம் போயிடக்கூடாது. சும்மா போய் நிற்கணும். கழிவுகளை வெளியேற்றுவதற்கு வயிற்றை எக்கி கொள்ள வேண்டும், எக்கிக்கிட்டு கழிவுகளை வெளியேற்ற வேண்டும். அந்த அந்த அதன் செயல்பாடுகளில் குறுக்கிடக்கூடாது. அதன் கழிவுகளை வெளியேற்றுகிற அதன் செயல்பாடுகள் கழிவு நீக்க உறுப்புகளின் செயல்பாட்டில் குறுக்கிடக்கூடாது. அதற்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கணும்.
சுதந்திரமாக அதை செயல்பட வைக்கணும். அப்போ தான் அந்த கழிவு நீக்க உறுப்புகள் வந்து நல்ல செயல்படும், நல்ல திறன் மிகுந்ததாக மாறும். அதற்குன்னு ஒரு திறமை இருக்குது. அதை சுதந்திரமாக செயல்பட வைக்கும்போது தான் அது தனது திறமைகளை வளர்த்து கொள்ளும். கழிவுகளை எப்படி வெளியேற்றுவது என்கிற திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு உதவி செய்யணும். கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நாம் வெளியிலிருந்து உதவி செய்ய வேண்டும். வயிற்றை எக்கிக்கணும். அது மாதிரி நல்ல உணவுகளை சாப்பிடணும். நல்ல செரிமானம் ஆகிற உணவுகள், எளிதாக வெளியேறுகிற உணவுகள், நார்ச்சத்து உள்ள உணவுகள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களோ அதை சாப்பிடணும். மாவு சத்து உள்ள உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது. மாவு சத்து உள்ள உணவுகளை குறைச்சிக்கணும். தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிச உணவுகளை சாப்பிடக்கூடாது. நாம் என்ன பண்ணுறோம், அதோட செயல்பாட்டில் குறுக்கிடுறோம். எதை சாப்பிட்டா இதை செயல்படாமல் வைக்கலாம், இந்த உள்ளுறுப்புகள் செயல்படாமல் போகணும்னா எதை சாப்பிட்டா அது நடக்கும், உள்ளுறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யக்கூடாது. அதுக்காக தான் இவங்க மாமிசத்தை சாப்பிட்றது, தானியத்தை சாப்பிட்றது. அதை செயல்படாமல் வைக்கிறதுக்கு தான் இவங்க இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அது மாதிரி நம்ம அதோட செயல்பாட்டில் குறுக்கிடுறோம். உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு நாம் தான் தடையாக இருக்கிறோம். நோய்கள் என்றால் என்ன? நாம் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு நாம் தான் தடையாக இருக்கிறோம். அதோட செயல்பாடை தடுக்கிறோம். அதை ஒழுங்காக செயல்பட விடாமல் தடுக்கிறோம், குறுக்கிடுகிறோம், அதன் சுதந்திரத்தை மறுக்கிறோம். இந்த பெண்கள் வாழ விடாமல் பெண்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு தடையாக இருக்கிறோம்ல, அது இது ஒன்று தான். அந்த சிந்தனை அடிப்படையாக கொண்டது தான். பெண்கள்னா யாருன்னா மூளை என்று பொருள், உள்ளுறுப்புகள் என்று பொருள். மூளை, பெண்கள் யாருன்னா மூளை, ஆண் யாருன்னா உடம்பு. இப்போ மூளை செயல்படுறதுக்கு தான் நம்ம தடுக்கிறோம். இப்போ கழிவு நீக்க உறுப்புகள், இரைப்பை, அதெல்லாம் ஒழுங்காக செய்யலைன்னா அதுக்கு அதோட மூல காரணமே அதை எது கட்டுப்படுத்துது? மூளை தான் கட்டுப்படுத்துது. மூளையை ஒழுங்காக வேலை செய்ய விட மாட்டேங்கிறோம். மூளையோட செயல்பாட்டை எப்படி தடுக்கலாம்? அது ஒழுங்காக வேலை செய்ய விடக்கூடாது, எப்படி தடுக்கலாம்? அதுக்கு நோயை ஏற்படுத்தணும், உடல் உள்ளுறுப்புகள் வீணாக போகணும், அப்படிங்க அதுக்கு என்ன செய்யலாம்? அது மாதிரி பெண்கள் வந்து ஒழுங்காக வேலை செய்யக்கூடாது, ஒழுங்காக வாழக்கூடாது, சுதந்திரமாக வாழ்ந்துடக்கூடாது, ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தடுக்கிறாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, பெண்கள் நீ வந்து உள்ளுறுப்புகள் ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா உணவுகளை உட்கொள்ள வேண்டும், நல்ல உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அது மாதிரி பெண்களுக்கு எதிராக செயல்படாத, பெண்களின் சுதந்திரமான வாழ்க்கைக்கு தடையாக இருக்காத. வெறும் நல்ல உணவுகளை மட்டும் சாப்பிட்டுட்டு பெண்கள் மீது அடிமைப்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது, பெண்ணை போய் அடிமைப்படுத்திகிட்டு இருக்க முடியாது, அப்படி கூடாது. நீ நல்லா ஆரோக்கியமாக வாழணும்னா நல்ல உணவுகளையும் சாப்பிடணும், அத்தோட முடிஞ்சிடாது. பெண்களுக்கும் தடையாக இருக்காது, பெண்களுடைய சுதந்திரமான வாழ்க்கைக்கும் தடையாக இருக்காது. அப்படி நீ தடையாக இருந்துட்டு நீ நல்ல உணவுகளை சாப்பிட்டாலும் நல்ல உணவுகளை கண்டே பிடிக்க முடியாது உன்னால். எது நல்லது எது கெட்டதுங்கிற கண்டுபிடிக்கிற அந்த அறிவே எங்கேருந்து எதில் எது எது எதோட தொடர்புடையதாக இருக்குது. பெண் சுதந்திரத்திற்கு நீ தடையாக இருந்தனா உனக்கே நீ தடையாக இருக்கிற, உன்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கே நீ தடையாக இருக்கிறன்னு அர்த்தம்.
அந்த அளவுக்கு பெண் என்றால் மூளை என்று பொருள், உடல் என்றால் ஆண் என்று பொருள். மூளையாக செயல்படுகிற உடலாக மூளை சொல்கிற வேலையை அந்த ஆண் என்கிற உடல் கேட்கும். மூளையோட கட்டுப்பாட்டில் தான் அந்த உடம்பு இருக்குது. உடம்போட கட்டுப்பாட்டுக்குள்ளே மூளையை கொண்டு போவாத, ஆணின் கட்டுப்பாட்டுக்குள்ளே மூளை கொண்டு போவாத. மூளை தான் ஆணை வழிநடத்த வேண்டும். மூளையாகிய பெண் தான் உடலாகிய ஆணை வழிநடத்த வேண்டும். அதனால் மூளை ஒழுங்காக வேலை செஞ்சால் தான் உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். அதனால் மூளை வேலை செய்வதற்கு நீ தடையாக இருக்காத. மூளை சுதந்திரமாக செயல்பட விடு, அது உன்னை வழிநடத்த வேண்டும். அதனால் அதன் சுதந்திரத்தை அது ஒழுங்காக சுதந்திரமாக இருந்தால் தான் உன்னை உடம்பை சுதந்திரமாக வழிநடத்தும். நீ அதை வேலை செய்ய விடாமல் பண்ணுற, பெண்ணை வேலை செய்ய விடாமல் பண்ணுற, பெண்களுக்கு தடையாக இருக்கிற, பெண்கள் வாழ்வதற்கு சுதந்திரமாக வாழ்வதற்கு சுயமரியாதை அதுக்கு அவமானப்படுத்துகிற, பெண்களை அவமானப்படுத்துகிற, அப்போ மூளைக்கு அவமானத்தை ஏற்படுத்துகிற. பெண்களை அவமானப்படுத்துறதுனால தான் நீ உனக்கு போகிற இடத்துலலாம் உன் மூளைக்கு அவமானம், உன் உடம்புக்கு அவமானம், அடியெல்லாம் விழுது, வன்முறை, அவமானம், இதெல்லாம் ஏன்? பெண்களை சுதந்திரமாக சுயமரியாதையோடு வாழ விட்டேன்னா உனக்கும் நல்ல சுதந்திரம் கிடைக்கும், சுயமரியாதை கிடைக்கும், உன் உடம்புக்கும் எந்த அவமானமும் ஏற்படாது. அதனால் பெண் என்றால் யாருன்னா மூளை, உடம்புன்னா ஆண். மூளையை சுதந்திரமாக இயங்குவதற்கு, அது நீ சுதந்திரமாக இயங்குவதற்கு வழி ஏற்படுத்திக் கொள்ளு, தடையாக இருக்காத, குறுக்கு குறுக்கு போய் நிற்காத.